அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரர்கள் சொல் இது என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இது நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம கோவை மாவட்டத்தில் கொடுத்திருந்தாங்க. நேற்று இரண்டு நாட்களாக என்னோட பயணம் தொடர்ந்துட்டு இருக்கு. கிருஷ்ணகிரியில் ஆரம்பிச்சேன். நேற்று ஊட்டி, கூடலூர், குன்னூர் அண்ட் நீலகிரி மாவட்டம் முழுவதும் நேற்று பல்வேறு நிகழ்ச்சி இருந்தது. அதை தொடர்ந்து இன்னைக்கு கோயம்புத்தூர்லையும் வந்து மக்களை சந்தித்து உங்க முன்னாடி பேசுறது ஒரு சந்தோஷமான விஷயமா நான் பாக்குறேன். இன்னைக்கு தேசிய முற்போக்கு கழகம் சார்பாக காலையில இருந்து இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் பல்வேறு இடத்துல கொடி ஏற்றும் விழா, அப்புறம் ஒரு ஆபீஸ் திறந்தோம், இப்போ வந்து அன்னதானம், அதுக்கப்புறம் நலத்திட்ட உதவிகள் எல்லாமே மக்களுக்காக செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு எதுக்கு இதெல்லாம் நாங்க மக்களுக்காக செய்யணும்? ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறுக்கு அப்புறம் மக்கள் எங்க யாருக்குமே அங்கீகாரம் கொடுக்கல, யாருக்கும் ஜெயிக்க வைக்கல. இங்க எதுக்காக செய்யறோம்? ஏன்னா எங்களுக்கு கேப்டன் கற்றுக் கொடுத்தல நீங்க தங்க செவுத்த தூக்கி போட்டா திரும்பி வந்த மாதிரி எங்களுக்கு எங்களுக்கு எவ்வளவுதான் எங்களை தூக்கி போட்டாலும் எங்களுக்கு மக்கள் முன்னாடிதான் வந்து நிக்க தெரியும். கேப்டன் இருக்கும் வரை யாருமே கேப்டனை புரிஞ்சுக்கல. இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த தருணத்தில், இன்னைக்கு கேப்டன் மறைந்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆனாலும் இன்னைக்கும் நான் ஒவ்வொரு கிராமம் ஒவ்வொரு ஊருக்கு போனா முதல்ல என்கிட்ட அந்த தண்ணீர் மறந்தா பேசுறது பெண்கள் தான். அதுதான் கேப்டன். அவர் ஆழ மனசுல இது ஒவ்வொரு வீட்லயுமே இருக்கிறார். இன்னைக்கு கேப்டன் விட்டு போன பணிகளை இன்னைக்கு அவர் மகனாக நான் ஏன் வந்து நிக்கிறேன்னா, நான் மகனாக நான் ஒருத்தர் இருக்கேன், சண்முக பாண்டியன் ஒருத்தர் இருக்கார். அவர் இல்லாத தருணத்தில் இன்னைக்கு இத்தனை வருஷம் இந்த தோல்வி நிலையிலும் இந்த கட்சிக்காக கேப்டனுக்காக இந்த வேஷ்டிய மடிச்சு கட்டி சிவப்பு மஞ்சள் கருப்பு கரை வேட்டி போட்டு இங்க கூட நிக்கிறாங்க பாருங்க தொண்டர்கள். அவங்க தம்பியாவே என்னை கூப்பிட்டாங்க. இவ்வளவு வருஷம் அவங்களுக்காக உழைச்சாங்கன்னா இன்னைக்கு நான் என்னோட கனவுல எல்லாம் நான் தூக்கி எறிஞ்சு இன்னைக்கு நான் எதுக்கு இந்த சின்ன வயசு இந்த அரசியல் மேடைக்குள்ள நான் வந்திருக்கேன்னா, இத்தனை வருஷம் அவங்க இருந்தாங்களே, எங்க அப்பாவோட கனவு என்ன, இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும் கேப்டன் சொல்லியிருக்கார். இன்னைக்கு ஒவ்வொரு இளைஞனோட கனவு அவங்க அப்பா அம்மாவோட கனவை நிறைவேற்றணும். அந்த மாதிரி ஒரு கனவை நிறைவேற்றதான் விஜயபாண்டியன் அரசியல் மேடை ஏறி இருக்கேன். என்னோட தொண்டர்களோட கனவு அந்த தம்பியாக கடைசி வரைக்கும் நான் பயணம் செய்ய தயாரா இருக்கிறேன். இன்னைக்கு வந்து எல்லாருமே சொல்றாங்க நான் எம்பி ஆகணும், நான் எம் நான் இன்னைக்கு வந்து நான் என்ன தனித்துவப்படுத்துறதுக்கோ இல்ல பிரபலப்படுத்துறதுக்கோ ஆயிரம் வழிகள் இருக்கு. கேப்டன் மகனாக நான் வரணும் எனக்கு ஒரு அவசியம் இல்லை. என்ன கேப்டன் மகன்றது எனக்கு பெரிய பொறுப்பு, அதுவே ஒரு பெரிய பதவி, அதுவே நான் பாக்கியம் செஞ்சிருக்கேன் கேப்டன் மகனாக போறேன். இன்னைக்கு நான் அரசியல் மேடைக்கு வந்திருக்கேன்னா என்ன அறிமுகப்படுத்த வரல, என் கூட இங்க பின்னாடி நிக்கிறாங்க பாரு, இவங்க எல்லாம் நீ கோட்டைக்கு போன, இவங்க எம்எல்ஏ ஆகணும், இவங்க எம்பி ஆகணும், இவங்க கவுன்சிலர் ஆகணும், இவங்க கூட நான் என்ன அவங்க வழி அனுப்பணும். இதுதான் எனக்கு வேலை, இதுதான் எங்க அப்பா எனக்கு கொடுத்துட்டு போயிருக்க வேலை.
இன்னைக்கு நான் பெரிய ஆள் ஆகல, எனக்கா இந்த கட்சிக்காக இருக்கிறவங்க ஜெயிக்கணும். அதுதான் இன்னைக்கு தேமுதிக பொறுத்தவரையில மக்கள் மனதில் இன்னைக்கு இவ்வளவு வருஷம் நீங்க எல்லாரும் புரிஞ்சிருப்பீங்க, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் சுத்தி தான் எப்பயுமே ஒரு அரசியல் நடக்கும். ஒவ்வொரு தேர்தல் முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல மீடியாக்கள் யாராரும் குறி வைக்கிறது வந்து தேமுதிக தான். தேமுதிக எந்த பக்கம் கூட்டணிக்கு போறாங்க, தேமுதிக இன்னைக்கு அங்க பேரம் பேசுறாங்க இப்படி அப்படின்ட்டு. நான் உங்க எல்லாருக்குமே ஓப்பனா சொல்றேன், தேசிய முற்போக்கு திராவிடர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேப்டன் எவ்வளவு சொத்து இருக்கு, இந்த செகண்ட் இன்னைக்கு எவ்வளவு சொத்து இருக்கு கணக்கெடுத்து பாருங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் கட்சி ஆரம்பிச்சா அவங்களோட சொத்து மதிப்பு மேல ஏறும். இன்னைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் எங்க சொத்தை எங்க சொந்த காசை வச்சுதான் இந்த கட்சியை நடத்திட்டு இருக்கோமே தவிர யார் காலை புடிச்சு இந்த கட்சியை நாங்க வளர்க்கல. இது கேப்டன் மட்டும் இல்ல, கடற்கோடி இருக்க தொண்டரும் கேப்டன் போலதான். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி என் காலேஜ் நண்பரை நான் பார்த்தேன். போன தேர்தல் அப்போ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் அப்போ அவர் ஒரு செங்கல் சூளை வச்சிருக்காரு. அங்க வேலை பார்த்த ஒரு விவசாய ஒரு தொழிலாளி வந்து ஓடி போய் அவர்கிட்ட நாளைக்கு கொடுக்க வேண்டிய சம்பள காசை இன்னைக்கு கொடுங்க அப்படின்னு ராத்திரி எட்டு மணிக்கு ஒரு கதவு தட்டி இருக்கிறார். எதுக்குப்பா இவ்வளவு அவசரமா கேட்கல, வீட்டுல யாருக்காச்சும் ஏதோ உடம்பு சரியில்லை, ஏன் இவ்வளவு அவசரமா பணம் கேட்கிறன்றப்போ, இல்ல நாளைக்கு கேப்டன் அங்க எங்க ஊருக்கு வராரு, நான் போய் நீ கொடி கட்டணும், பேனர் கட்டணும், அதனால நீங்க வா- இன்னைக்கு இருக்கிற கூலி காசை எனக்கு கொடுங்க, அந்த முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்தா நான் இருநூறு ரூபாய் இப்போ என்னால முடிஞ்ச இந்த கட்சிக்கு நான் செலவு செய்யணும், எனக்கு அந்த கேப்டனுக்காக நான் பண்ணணும்ன்ற. இதுதான் உண்மையான தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஏன்னா இந்த கட்சி ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிக்கும் போது எங்களும் கோடீஸ்வரன் யாரும் இந்த கட்சியில சேரல, பணக்காரர்கள் சேரல, பிசினஸ் மேன் சேரல, சாதாரண விவசாயம், கூலி தொழில், எளிமையான மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு கேப்டன் பின்னாடி நாங்க இருந்தோம், தலைவா நீ முன்னாடி நில்லுன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இன்னைக்கும் இன்னைக்கு நான் மேடையில இருக்கிறேன். எங்க அரசியல் ஆசைக்காக நான் இங்க வரல, எங்க தலைவரோட ஆசைக்காக இன்னைக்கு நாங்களும் அரசியல் இருக்கோம். அதுதான் இந்த பூமியை சுற்றும் வரை, இந்த உலகம் சுற்றும் வரை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கொள்கையும் லட்சியமும் காக கேப்டனுக்காக நாங்க கடைசி வரைக்கும் சுமந்து இந்த தேரை நாங்க இழுத்துட்டு கேப்டனுக்காக கேப்டன் ஆலயத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சமர்ப்பிப்போம். அது எந்த மாற்று கருத்துமே இல்ல. ஒரு சின்ன வெற்றி கூட தேமுதிக கிடைச்சிடக்கூடாது நீங்க எல்லாருமே இருக்காங்க. ஏன்னா எவ்வளவு எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் இன்னைக்கும் கெத்தா மாசா இருக்கிறது தேமுதிக காரன் மட்டும்தான். இதை நாங்க பெருமையோட சொல்லுவோம். நேற்று இருபது பேர் வராங்க, பத்து பேர் வராங்கன்னா கூட கடைசி வரைக்கும் அந்த ஒரு செகண்ட் உயிர் இருக்கிற வரைக்கும் தேமுதிக யாரும் எந்த அசையும் செய்ய முடியாது.
ஏன் இதை நான் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த கட்சி எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். இதுல மாற்று கருத்தே இல்ல. கண்டிப்பா அதுதான். இன்னைக்கு யார் வேணா கட்சி ஆரம்பிக்கட்டும், இன்னைக்கு எத்தனை கூட்டணி பலம் வேணாலும் யார் வேணாலும் காமிக்கட்டும், இன்னைக்கும் கேப்டனோட பொட்டு வச்ச தங்க பாட்டு தான் ஹிட்டு. இன்னைக்கு இருக்கிற சாங்கெல்லாம் எதுவும் ஹிட் இல்லை. இன்னைக்கும் பட்டி தொட்டி வரைக்கும் பொட்டு வச்ச தங்க போட பாட்டு வச்சுதான் இன்னைக்கு அடுத்த ஒரு தலைமுறை படங்களும் இன்னைக்கு மக்கள் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இன்னைக்கு கேப்டன் நம்ம கூட இல்லைனாலும் கேப்டனோட ஆளுமையும் அவரோட அவரோட தோரணையும் இன்னும் ஆழ மனசுல இருக்கு. இன்னைக்கு கேப்டனே இல்லைன்னா கூட கேப்டன் நம்ம கூட தான் இங்க இருக்கிறார். அந்த மாதிரிதான் நம்ம தோணும். இங்க பேனர் எங்க அப்பா என்னை பார்த்து சிரிக்கிறது, இன்னைக்கு எல்லா பக்கமும் கேப்டன் நம்ம கூட தான் இருக்கிறார். அவர் எங்கேயும் போகல. நம்மளோட வேலையை நம்மளுக்கு நிறைய வேலையை கொடுத்துட்டு போயிருக்காரு. அதனால ஈகோ, பொறாம, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு கட்சிக்குள்ள இருக்க எல்லா பிரச்சனையும் ஓரம் கட்டிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல எப்படி மதுரை மாநாடுக்கு எல்லாரும் கிளம்பி வந்தீங்களோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எல்லாரும் தயாராகணும் நான் தாழ்மையோட நான் கேட்டுக்கிறேன். இத்தனை வருஷம் கட்சிக்காக உழைச்சோம், நீங்க எல்லாருமே நீங்க பேசுறீங்க. அது எந்த, ஏன்னா தேமுதிக தொண்டர்கள் மாதிரி எந்த கட்சிக்கும் தொண்டர்கள் கிடைக்க மாட்டாங்க கேப்டன் சொல்லிருக்காங்க, அந்நியாரும் சொல்லிருக்காங்க. அந்த தலைவனை நாங்க ஏற்கிறோம். ஆனா வருங்காலத்தில் இன்னைக்கு நம்ம இவ்வளவு நேரம் சத்திரியனா நம்ம இருந்துட்டோம். அடுத்த ஒரு வருஷம் நம்ம எல்லாருமே சாணக்கியனா இருக்கணும். அதனால எல்லாமே கொஞ்சம் ஓரம் ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டு இத்தனை வருஷம் நம்ம வேலை பார்த்தோம், அடுத்த ஒரு வருஷம் நம்ம என்ன வேலை பார்க்க போறோம், நம்மளோட எல்லாரோட வாழ்க்கையும் அதுலதான் அந்த தேர்தல் தான் இருக்கு. இன்னைக்கு மக்கள் நீங்க எல்லாருமே இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்க கொடுக்குறோம் அப்படின்னா அந்த சாதாரண சேவை செஞ்சுட்டு போயிடலாம். ஒரு என்ஜிஓ ஒரு சங்கம் வச்சுட்டு போயிடலாம். எதுக்கு கட்சின்னு ஆரம்பிக்கிறோம்? இன்னைக்கு மக்கள் தான் கட்சி ஆரம்பிச்சா இன்னைக்கு தேமுதிக காரங்க ஜெயிச்சு நீங்க சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு போய் நின்னாதான் மக்கள் பிரச்சனையை பேச முடியும். இன்னைக்கு நாங்க இங்க ஸ்டேஜ் போனோம், இருபது கிலோமீட்டர் இன்னொரு ஸ்டேஜ் போனோம், இன்னொரு பக்கம் ஸ்டேஜ் போய் மக்கள் பேசுவோம், நீங்க கை தட்டுவீங்க, விசில் அடிப்பீங்க, சந்தோஷம். ஆனா மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் பல பதவியில போய் மக்கள் இருக்கிற சட்டமன்றம் பாராளுமன்றம் உட்கார்ந்தா மக்களுக்கான இது செய்ய முடியும். இன்னைக்கு எங்களால முடிஞ்சதை நாங்க இன்னைக்கு நாங்க வந்து அன்னதானம் செய்யறோம், எங்களால முடிஞ்சதை செய்யறோம். ஆனா நாளைக்கு உங்க வீட்டுல லைட் போடுறது, ரோடு போடுறது, தண்ணி வசதி போடுறது, இதெல்லாம் யாரு பண்ண முடியும்? ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, இந்த அந்தஸ்துல தான் பண்ண முடியும். ஒரு சின்ன உதாரணம், கேப்டன் ரிஷி வந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயிச்சு சட்டமன்ற தலைவர், எதிர்கட்சி தலைவரா இருந்தார். அவர் ஐம்பது வருஷ கனவை ஒரே வருஷம் தீர்த்தார். ரிஷி வந்த இடத்துல ஒரு பாடம் காட்டணும். அவர் ஐம்பது வருஷம் கனவு அந்த தொகுதி மக்களுக்கு ஒரே வருஷத்துல கேப்டன் எம்எல்ஏ ஆனாரு, செஞ்சு கொடுத்துட்டு வெளியே வந்துட்டார்.
ஐம்பது வருஷம் கனவு ஒரு வருஷத்துல மாத்த முடியாது. உங்க இங்க இருக்க தொகுதிக்கு எத்தனை வருஷம் கனவு உங்க மக்களுக்கு இருக்கும்? அதை நீங்க எல்லாருமே சிந்திக்கணும். நான் கேட்கிறேன், இது எல்லாமே கேப்டன் பேசியிருக்காரு. இன்னைக்கு கேப்டன் அரசியல் ஆரம்பிக்கிறப்போ நம்ம சின்ன பசங்களா இருக்காங்க, நீங்க கல்யாணம் பண்ணி குழந்தைய வச்சுட்டு நீங்க உங்க குழந்தைய நீங்க வளர்த்துட்டு இருப்பீங்க. நாளைக்கு அந்த குழந்தைய எதிர்காலத்தை நீங்க பாருங்க. எல்லா கட்சியிலும் அடுத்த கட்ட தலைவர்கள் வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது இளைஞர்கள் காலம் தான். அதான் நல்ல தலைவர்கள், நல்ல கட்சியை தேர்ந்தெடுக்கிற மக்கள் அது உங்க கையில தான் இருக்கு. கேப்டன் எல்லா உள்ளத்திலும் இருக்கனால உங்க வீட்டு மகனாக எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. உங்கள்கிட்ட நான் பேச, உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்க. ஏன்னா எங்க அப்பா இன்னைக்கு எவ்வளவு சம்பாதிச்சாலும் என் மக்களுக்காக தான் போய் கொடுத்தாரு. இந்த செகண்ட் வரைக்கும் நானும் அம்மாவும் எந்த எதுக்குமே நான் கேள்வி கேட்டிருக்க மாட்டோம். இன்னைக்கு அப்பா ஒரு நூறு ரூபாய் சம்பாதிச்சோம்னா தொண்ணூறு ரூபாய் மக்களுக்கு தான். எதுக்கு அப்பா இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்க நாங்க கேட்டிருக்க மாட்டோம். ஏன்னா கேப்டன் அப்படிதான் வளர்த்திருக்காரு. ஏன்னா நான் மூணு மாசம் குழந்தையா இருக்கும் போதே கேப்டன் கையை பிடிச்சி மக்களுக்கு சோறு போட்டு கொடுத்து என்னை பழக்கியிருக்காரு. இப்படிதான் எனக்கு கேப்டன் வளர்த்திருக்காரு. நான் வேணா ரத்த சம்பளம் வேணா நான் வாழ சண்முக பாண்டியனா இருக்கலாம், ஆனா உள்ள சம்பளத்தை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டுல கேப்டனுக்காக இருக்கிறான். அதனால வருங்கால வரும் தேர்தல மக்களாக நீங்கள் உங்கள்கிட்ட நான் வேண்டி விரும்பி கேட்கிறேன், கோயம்புத்தூர்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு தொகுதியில தேமுதிக நிற்கும். அந்த தொகுதி தேமுதிக ஜெயிக்கணும். ஜெயிச்சு மக்களுக்காக உங்களுக்காக நிச்சயமா வந்து குரல் போறாங்க. ஏதோ விஜய் வந்தாரு பேசினாரு போனாரு மட்டும் நினைக்காதீங்க. இங்க நானே நின்று கேப்டனே நின்ன மாதிரி நினைச்சுக்கோங்க. நம்ம தொண்டன் யாரு நின்னாலும் ஒரு மணி சென்னையில இருந்து ஒரு மணி நேரம் பிளைட்டு கோயம்புத்தூர்ல வந்து இறங்கி அவர் ஜெயிச்சு சார் நான் வந்து கூட இருந்து அவர் செஞ்சு கொடுப்பேன். அதுதான் தேமுதிக, அதுதான் கேப்டன். இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் நீங்க இருக்கீங்க. தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கிற ஒரே ஒரு பெண் தலைவர் யாருன்னா அது திருமதி premalathavijayakanth மட்டும்தான். இன்னைக்கு வேற எந்த கட்சியிலுமே எந்த பெண்ணாலுமே எங்கேயுமே இல்ல. சும்மா எம்எல்ஏவா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், கவுன்சிலரா இருக்கலாம், வேற எங்கேயுமே இருக்க முடியாது வேற யாருமே. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல திருமதி ஜெயலலிதா பிறகு இன்னைக்கு திருமதி premalathavijayakanth தான் இன்னைக்கு ஒரு கட்சி ஒரு பெண்மணியா ஆள்றான். இன்னைக்கு நம்ம தொண்டர்களுக்கு யாரும் சும்மா ஜான்சி ராணி நம்ம பட்டம் கொடுக்கல. ஜான்சி ராணி பாத்துருக்கீங்க எப்படி வருவாங்க? குழந்தைய முதுகுல சுமந்துட்டு ஒரு குதிரையை ஓட்டிட்டு போருக்கு போவாங்க. கேப்டன் உடல்நிலை சரியில்லாதப்போ கேப்டனையும் குடும்பத்தையும் தோல்ல முதுகுல குழந்தைய மாதிரி சுமந்துட்டு கட்சியை குதிரை மாதிரி சவாரி சென்று அவங்க மேல அவர்கள் நெஞ்சில தாங்கி ஒரு போருக்கு பெண்மணியா சென்றான். இதுதான் உண்மை. இன்னைக்கு கேப்டனுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை எத்தனையோ அவர்கள் எங்க அம்மா மேல பரப்புனான். இன்னைக்கு கேப்டன் மறைவுக்கு பிறகு இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் கேப்டன்னாலே ஒரு படி மேல நிக்கிறான்.
அதுதான் உண்மை. இன்னைக்கு எங்க அம்மா எங்க அப்பாவுக்கு எவ்வளவுதான் சே- சேவை செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க. உங்க வீட்டுல உங்க மகன், உங்க பையன், உங்க தாத்தா, தம்பி, அப்பா யாருக்காவது ஒரு சின்ன தலைவலி காய்ச்சல் எவ்வளவு துடி துடிச்சு போறீங்க. சிங்கம் மாதிரி இருக்காரு கேப்டன். அவருக்கு ஒரு அப்படி உடம்புல யாரப்போ எப்படி துடிச்சு போயிருக்காங்க அம்மா. அது நீங்க எல்லாரும் சிந்திக்கணும். கடந்த பத்து வருஷம் எங்க அம்மா ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் தூங்கிருந்தாலே பெரிய விஷயம். ராத்திரி முழுவதும் கண் விழித்து கேப்டனை கண் இமைகளை வச்சு பார்த்துட்டு இருக்காங்க திருமதி premalathavijayakanth. காலையில எந்திரிச்சா கட்சி வேலை, சாயங்காலம் கேப்டன். வீட்டை சுத்தி இருபத்தி நாலு மணி நேரம் கேமரா ஆட்கள் இருந்து கண்காணிச்சுட்டே இருப்பாங்க கேப்டன். ஏன் எங்களுக்காகவா? கேப்டன் உங்கள் சொத்து உங்களை திரும்பி கொடுத்ததா. இன்னைக்கு கேப்டன் அன்னைக்கு இன்னைக்கு டிசம்பர் இருபத்தி எட்டு புதைக்கல. கேப்டன் அன்னைக்கு புதைச்சி பல கோடி உள்ளத்தில் விதைக்கப்பட்டிருக்கிறார். தங்க தட்டில வச்சு பாராட்டணும். அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழி கற்போம். இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகளா எல்லா மொழிகளை வச்சு நம்மளை பிரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க இருக்க கோயம்புத்தூர், இங்க இருக்கிற மாவட்டம் உங்களுக்கு புரியும். இந்த பக்கம் பக்கத்துல போனா கேரளா, இங்க வேலை வாய்ப்பு இல்லைன்னா அந்த கேரளாக்கு நம்ம வேலைக்கு போறோம். அந்த பாலக்காட்டுக்கு போயிட்டு அங்க மலையாள உணர்வு ஜாஸ்தி. அங்க நீங்க தமிழ் பேசினா உங்களுக்கு ரெஸ்பெக்ட் இருக்காது. அங்க இங்க வந்து மலையாள ரெஸ்பெக்ட் இருக்காது. அதனால அவங்க ஊருக்காரனா அவங்க அவங்க உணர்வா பேசுவோம், நம்ம ஊருக்காரங்க நம்ம உணர்வா பேசுவோம். ஆனா வெறும் உணர்வை வைத்தே வயிற்றை நிரப்ப முடியும்னா முடியாது. அதுக்காக தான் சொல்றேன், நம்ம உணர்வுல வச்சு அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. கேப்டன் ஒரு படத்தை நல்லா சொல்லியிருப்பார், ஆங்கிலம் என்பது நம்ம போட்டிருக்க கண்ணாடி மாதிரி, தமிழ் என்பது நம்ம கண்ணு மாதிரி. நம்மளுக்கு எப்ப தேவை அப்பதான் கண்ணாடியை மாத்துறோம், மத்த நேரம் நம்ம கண்ணெல்லாம் தான் பார்க்கணும். அதனால இன்னைக்கு வந்து language is not a barrier. இன்னைக்கு நம்மள இங்கிலீஷ் தெரியுது, ஹிந்தி தெரியுது, கன்னடம் தெரியுது, தெலுங்கு தெரியுது, மலையாளம் தெரியுதுன்னா இன்னைக்கு நம்ம வே- நம்ம ஊர்ல வேலை வாய்ப்பு இல்லாதனால நம்ம வெளி மாநிலத்துக்கு போய் நம்ம வேலை வாய்ப்பு தேடுறோம். முருகேசன் அண்ணன், ஐயா சாமி, விக்ரமன், ராமன் ஜெய ராமன், முருகன், மதிவாணன், அதே மாதிரி நம்மளோட சந்திர மாவட்ட செயலாளர் முருகன், சண்முக முருகன், எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கர்ஜிக்கும் சிங்கமடா, குணத்தில தங்கமடா, அண்ணன் என்றும் ஏழைகளின் மன்னனடா, ஆசி வழங்கும் கலியுக கடவுளடா.